முப்பத்தி ஒரு வருடங்களுக்கு பின்னர் காத்தான்குடி நகரசபையில் சுயேட்சையாக போட்டியிட்ட ஒருவர் நகரசபை உறுப்பினராக பதவியேற்றிருக்கிறார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குரிய உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் காத்தான்குடி நகரசபை தேர்தலில் சாவிக்கொத்து சின்னத்தில் சுயேட்சை குழு ஒன்றில் போட்டியிட்ட கலீல் பாரியே இவ்வாறு முப்பத்தி ஒரு ஆண்டுகளுக்கு பிறகு சுயேட்சை உறுப்பினராக காத்தான்குடி நகரசபையில் பதவியேற்றிருக்கிறார். கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு காத்தான்குடியில் இடம்பெற்ற பிரதேச சபை தேர்தலில் மௌலவி அப்துல் ரவுஃப் அவர்களுடைய தரப்பில் சுயேட்சையாக போட்டியிட்டு இரண்டு உறுப்பினர்களை பெற்றிருந்தனர். அதுவே காத்தான்குடி நகர சபையில் சுயேட்சையாக போட்டியிட்டு வெற்றி பெற்ற உறுப்பினர்களாக இருந்த வரலாறு இருக்கிறது. அதற்கு பின்னர் நல்லாட்சிக்கான தேசிய முன்னணி அப்போது கட்சி பதிவு செய்யப்படாத நிலையில் மெழுகுதிரி சின்னத்தில் போட்டியிட்டு இரண்டு உறுப்பினர்களையும் பெற்றிருந்தார்கள். நேரடியாக அரசியல் கட்சி சாராத சுயேட்சை குழுவாக போட்டியிட்டு முப்பத்தொரு ஆண்டுகளுக்கு பின்னர் வெற்றி பெற்ற முதலாம் நபராக கலீல் பாரி திகழ்கிறார். ஆக சுயேட்சை குழு ஒன்றில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற முதலாம் நபராக கலீல் பாரி திகழ்வது குறிப்பிடத்தக்கது.